மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று முதல் விறுவிறுப்படையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் முப்பத்து மூன்று பேரும் இன்று தங்களது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்கின்றனர். முப்பத்து மூன்று வேட்பாளர்களும் அவரவர் தொகுதி தேர்தல் அலுவலரிடம் பகல் பனிரண்டு மணியளவில் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வார்கள் என கூறப்படுகிறது. தென்சென்னை திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் இன்று முற்பகல் பதினோரு மணிக்கு தனது வேட்புமனுவை அடையாற்றில் உள்ள மண்டல அலுவலகத்தில் தாக்கல் செய்கிறார். அதேபோல வடசென்னை திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி இன்று பகல் பனிரண்டு மணியளவில் தண்டையார்பேட்டையில் உள்ள ஐந்தாவது மண்டல அலுவலகத்தில் வேட்புமனுவை தாக்கல் செய்யவுள்ளார். விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் ரவிக்குமார் முற்பகல் பதினோரு மணியளவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்யவுள்ளார். தருமபுரி தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி இன்று பிற்பகல் ஒரு மணியளவில் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்கிறார். ராமநாதபுரம் தொகுதியில் பாஜக கூட்டணி சார்பில் சுயேட்சையாக போட்டியிடும் ஓ பன்னீர்செல்வம், கிருஷ்ணகிரி தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் வீரப்பனின் மகள் வித்யா ராணி வீரப்பன் ஆகியோர் இன்று வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளனர். வேட்புமனு தாக்கல் செய்ய நாளை மறுநாள் இருபத்தி ஏழாம் தேதி நிறைவு நாளாகும். இருபத்தி எட்டாம் தேதி வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெறவுள்ளது. முப்பதாம் தேதி வேட்புமனுக்களை திரும்ப பெற கடைசி நாளாகும். வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.